எல்லாரும் ஒண்ணு மணா உட்காந்து சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சு. ஆமா பங்குசு, ஒரே பிஸியாவே அலைஞ்சிட்டோம். இப்படி உட்காந்து சாப்பிடுறதே ஒரு தனி சந்தோஷம்.
அதுலயும் எல்லாரும் சாப்பாடையும் ஷேர் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
என்ன கீதா, அந்த விஷ சோறு மாதிரியே இருக்கு.
ஏமா எல்லாம் ஒரே மாதிரி தான் உனக்கு இருக்கும்பா. அது ஒன்றும் கிடையாது. இது நான் எங்கள் வீட்டில் சூப்பராக செஞ்சது.
நான் கம்மங்கூழ் கொண்டு வந்திருக்கேன். அது இது நல்லா வெயிலுக்கு குடிக்க சூப்பரா இருக்கும்.
ஏக்கா வேணுமா, என் இட்லி சாப்பிட்டு பாய்க்கல நல்லா இருக்கும்.
நீ என் தங்கம் டி, எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். லவ் you D. கொண்டா இட்லியை கொண்டா. இட்லி வர்ற வழியில உன் இட்லி மாதிரியே ரெண்டு இட்லி ஏக காக்காய்க்கு வச்சிருந்தாங்க டி. திதிக்கு யாரோ வச்சிருக்காவ போல. அது மாதிரி தான் இருக்கு. இப்படிதான் இருந்தது.
ஐயா கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதே தான், அதை தான் தூக்கிட்டு வந்தேன். வேற சாப்பாடு இல்லைன்னு.
அட துரோக குரங்கு, இப்படி காக்காய்க்கு வச்சதை கொடுத்துட்டே.
ஏக்கா அதுவும் நம்மள மாதிரி ஒரு உயிர் தானே.
இந்தாட்டி உன் இட்லி.
எனக்கு எதுக்கு இந்த இட்லி? நான் எல்லாரும் ஒன்று கொண்டு வந்துருப்பாவும், நம்ம எக்ஸ்சேஞ்சுக்கு ஒன்று கொண்டு வரணுமேனு கொண்டு வந்தேன். எனக்கு வேண்டாம்ப்பா.
எம்மா நீ இருக்கியே, ஒரு காசுக்கு ஆக மாட்டேன். கீதா மூஞ்சியும் சைனாக்காரி மாதிரி இருக்கு.
கோவத்துல செவந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, ஏட்டு எங்ககிட்ட எல்லாரும் ஷேர் பண்ணி தின்னு.
ஆ அதுக்கு தானே வந்திருக்கேன். நீங்கள் சொன்னாலும் சொன்னாலும் பிடிங்கி தின்றுவோம்ல.
உமா என்னம்மா தோசையை கொண்டு வந்திருக்க, காஞ்ச மாதிரி இருக்கு. என்னத்த சொல்ல, என் புருஷன் தொல்லை தாங்க முடியல.
ஏக்கா லேப்டாப் என்னாச்சு?
நானும் விமலாவும் போய் விசாரிச்சோம். 42,000 ரூபாய் சொன்னா. லேப்டாப் எதுக்கு டி? என் புருஷன் டீ கணக்கு அதுல எழுதி வைக்க போறாராம். அவருக்கு அது நான் ஒண்ணுமே அதை அடிக்கவே தெரியாதுக்கா. ஏன்டி உன் புருஷனுக்கு அப்பப்போ பேதி எடுக்கு? கொஞ்ச நாள் பல் தேய்க்காம கிடந்தாருல, இப்ப தேய்க்காரா? இப்ப பல்லுலாம் தேய்க்காருக்கா. லேப்டாப் போட்டி வேணும்னு ஒரே ஒத்த கால நிக்காரு.
ஏன் கேல்குலேட்டர் வாங்கி கூடம்மா.
அது கூட தெரியாத அறிவு இல்லாத ஆளா அவரு. அவருக்கு எல்லாம் தெரியும்க்கா. பெருசா டிவி மாதிரி இருக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன செய்யனே தெரியல. பங்கஜக்கா எதுவும் குழு குழு லோன் வந்தா சொல்லுங்கக்கா, அந்த மனுஷனுக்கு எடுத்து கொடுக்கணும். மெண்டல் பிடிச்ச அலையார் போல உன் புருஷன். பிள்ளை ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைக்கு நகை சேர்க்கணும் வைக்கணும், கடன் கண்ணி இருக்கு, அதெல்லாம் அடைக்கணும்லாம் கவலை இல்ல. லேப்டாப் போட்டியை வாங்கிக்கிட்டு கழுத்துல கட்டிட்டு தெரிய சொல்லு. டீ கடையில லேப்டாப் போட்டியில பாட்டு வச்சு ஆட போறான் மெண்டல் பையன்.
உமா ரொம்ப டென்ஷன்ல இருக்க போல.
ஆமாக்கா, எரிச்சலா இருக்கு.
செகண்ட் ஹேண்ட்ல ஏதாட்டும் பாப்போம் டி. ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள வந்தா வாங்கி கொடு.
அதுக்கும் காசு வேணும்லக்கா. லூஸ் மாரி பண்றாரு.
ஏக்கா ஒரு 2 நாள் டைம் கொடுங்கக்கா. எதையாட்டும் சொல்லி உங்கள் புருஷனை நாங்கள் மாற்றி விடுதோம், சரியா?
அது செய்யுமா, உனக்கு புண்ணியமா போகும். உன் கூட்டாளி கீதாவையும் சேர்த்துக்கோ.
யாம் இருக்க பயம் மீன் கீதா இருக்க பயம் மீன் டுன் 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 டுன்.
சுந்தரி, என்னமோ வெள்ளை கலர்ல ஏதோ வச்சிருக்க. காய்கறி போட்ட வெஜிடபிள் ஒயிட் சூப்புக்கா. அப்படியாம்மா, நமக்கு அதெல்லாம் தெரியாதும்மா. காய்கறி கொஞ்சம் மிளகு பொடி தக்காளி எல்லாம் மட்டும் அவிச்சு பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். இப்படி வெள்ளை கலர்ல ஒரு நாள் வந்ததில்ல. இது அப்படிதான்க்கா வரும். இது நல்லா இருக்கும். இது வெளிநாட்டுல சாப்பிடுவாவோ.
ஏட்டி புருஷன் வெளிநாட்டுக்கு போடுறது வெளிநாட்டு சோப்பு கேட்க உனக்கு.
ஏ கீதா, நான் அதுக்கு முன்னாடில இருந்து இதை குடிப்பேன் டி.
உங்கள் புருஷனுக்கு வீடியோ கால்லாம் போடுறீங்களா? வேலைலாம் எப்படி நல்லா இருக்கா?
கடவுள் புண்ணியத்துல என் புருஷனுக்கு நல்ல வேலை கிடைச்சிட்டு சந்தோஷமா இருக்கு. வேலை சூப்பரா இருக்குன்னு சொன்னாரு. ஃபுல்லா ஏசியா, நல்ல சாப்பாடா. இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஒரு 2 வருஷம் கண்ணை மூடிட்டு இருக்க சொல்லிடணும். 2 வருஷம் புருஷனை பார்க்காம இருக்க முடியாதுலாமா? ஒரு வருஷத்துக்கு ஒருக்க வர சொல்லு, சரியா? அப்பதான் உன் பிள்ளையும் மறக்காம இருப்பான். அவன் வளர்ந்த பிள்ளை பத்தியா? இத தினமும் வீடியோ கால்ல காமிச்சிருவேன்க்கா.
என்ன பனிக்குட்டி கையில ஒரு சாப்பாடும் கொண்டு வரல, எல்லாம் ஓசி தானா?
ஆமாம்மா, 4:30 மணிக்கு தான் பால் கறக்க போனோம். அதான் மத்தியானம் செத்த நேரம் உங்க கூட பேசிட்டு இருக்கலான்னு வந்தேன்.
மருந்து ஊத்தலையோ? சரி, மருமவ நல்லா இருக்காளா? Rose rose.
ஆ, சாயந்தரம் வந்து பால் வாங்கி கொட்டி.
இதுக்கு நீங்கள் பேசாமலே இருக்கலாம். அது என்னன்னா நம்ம எல்லாருமே ஏதாவது பேசுவோம், பாட்டிக்கு அது எப்படி தெரியுதோ தெரில, ஏதோ டிவியை மியூட்டில் போட்டு பார்க்குற மாதிரி நம்மளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போல். சரி, அதுக்கு நேரம் போக வேண்டாமா?
ஏட்டி, நம்ம பஞ்சாயத்து தலைவர் வீட்டுல ஒரு பிள்ளை இருந்தால மஞ்சு முடி, நமக்கெல்லாம் சண்டை போடுவல, அப்ப யாரு ஐஸ்வர்யா?
ஆமாம், திருப்பி எதுவும் சண்டை போட்டாளா? இருங்க, அவன் முடிய ஆஞ்சிட்டு விடுதே.
ஏட்டி, அவன் நமக்கு இன்ஸ்பெக்டர் கல்யாணம் பண்ணிக்க போறா தெரியுமா? அந்த மதிவானே நிச்சயதார்த்தம் வச்சிருக்காவளாம் 28ஆம் தேதி. என் மாப்பிளைய கூப்பிட்டுருக்காவோ, மேனேஜர் இருக்கார்ல, அவரை குடும்பத்தோடி வர சொல்லி கூப்பிட்டுருக்காவோ. நாங்க போறோம், நீங்களும் வாங்கட்டி.
இதை எங்களை யாரையும் கூப்பிடலாக்கா நாங்க எப்படி வர முடியும்?
அநேகமா பஞ்சாயத்து தலைவர் வீட்டுல இருந்து யாரும் வரமாட்டாவோன்னு நினைக்கேன். ஏன்னா அந்த பிள்ளையா தானே சிவாவுக்கு முடிக்கிறதா இருந்தது. அப்புறம் அந்த பிள்ளை வேண்டான்னு போயிட்டுல, அதனால அவங்க யாரும் வரமாட்டாவோ. உங்களெல்லாம் கூப்பிடுவாவோன்னு தான் நினைக்கேன். ஆமா.
ஏக்கா, இன்ஸ்பெக்டர் பூச்சி அம்மாவுக்கு சொந்தக்காரன். அதில் பூச்சி அம்மா மேனேஜர் கூட வேலை பார்க்கறதுனால உங்களை மட்டும் ஃபேமிலியாக கூப்பிட்டுருப்பாவோ, எங்களெல்லாம் கூப்பிட மாட்டாவளாக்கா?
ஆமாக்கா, அவ சொல்றது சரிதான். நீங்க குடும்பத்தோட போயிட்டு வாங்க.
ஐயா, உங்களெல்லாம் விட்டுட்டு போறது முதல் ஃபங்க்ஷன்ல எனக்கு ஒரு மாதிரி இருக்கட்டி. உங்களை எல்லாத்தையும் எப்படியாவது கூப்பிட வைக்கணுமே.
ஏன் எலிச்ச கமெண்டல் மாதிரி பேசாத. கூப்பிடாத ஆளுகளை எப்படி கூப்பிட வைக்க முடியும்? உன்னைய கூப்பிட்டா நீ போயிட்டு வா. எங்களை தனியா வேற வேற ஆள் கூப்பிட்டோம்னா நாங்க அப்படி போவோம், அப்படிதானே இருக்கும்.
அப்படியா? சரி பாப்போமே, இன்னும் நாள் இருக்கலாம், கூப்பிட்டாவோனா எல்லாரும் சேர்ந்து போவோம்.
அடுத்து கல்யாணம் வரப்போகுதுன்னா அந்த பிள்ளைக்கு இன்ஸ்பெக்டர் கூட பரவாயில்ல. லவ் பண்ணதும் தெரியல, ஒண்ணும் தெரியலையே. காதும் காதும் வச்ச மாதிரி முடிக்காவல.
பெருசா லவ் எல்லாம் இல்லட்டி, அவன் பிடிச்சிருக்குன்னு நேரம் அந்த பிள்ளைகிட்ட கேட்கல, வீட்லயே போய் கேட்டுவிட்டான். அதனால டேரக்டாவே நிச்சயதார்த்தம் பண்ண போறாவோ. பெருசா லவ் ஒன்றும் பண்ண மாதிரி தெரியலையே.
நம்ம சிவா முனிஸ் கல்யாணத்தை நல்ல ஜாம் ஜாம்னு பண்ணணும்க்கா. அப்படி ஊரே கொண்டாடுற மாதிரி இருக்கணும்க்கா. நல்ல சூப்பரா போடு போடுன்னு போட்டுருங்கண்ணே.
ஆமாட்டி, அவரும் மகளுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு நகை நகையா சேர்க்காரு. என் மவளும் சம்பாதிக்கிற காசை பூரா வீடு கட்டணும்னு சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த காமாட்சிக்கு தான் ஒரே பேதி எனக்கு.
அதெல்லாம் சரி பண்ணிடலாம்க்கா. எவ்வளோ நாள் தான் இப்படியே இருக்கும். இந்த பையன் சிவா மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்படியாவது முடிச்சிருவோம்க்கா. இப்போ எல்லாரும் சம்மதத்தோடய முடிக்கிறதுனால தானே இவ்வளோ லேட்டு. இல்லைனா தான் என்னைக்கு அவனை தூக்கிட்டு போய் காலி தாலி கட்டி வச்சிருப்போமே.
ஆமா ஆமாட்டி, சரி இதுவும் ஒரு நாள் நடக்கும், பார்ப்போம்.
வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. எதை பார்த்தாலும் எரிச்சல் கோபமாக வருது. என்ன செய்யனே தெரியல. காயத்ரி முதல்ல வேண்டான்னு போனா, அதனால நான் வேற பொண்ணை கல்யாணம் கட்டினேன். திருப்பி காயத்ரி பரிதாபமான நிலமையில வந்து நிற்கா. இப்போ நான் என்னுடைய வெறுப்பை பூரா நான் கல்யாணம் கட்டின பொண்ணு மேலே காட்டுறது எந்த வகையில் நியாயம்னு எனக்கே தெரியல. ஆனால் இந்த பொண்ணு பணத்தாசை பிடிச்சது மாதிரியே தெரியுது. எந்த நேரமும் சொத்து சொத்து சொத்துன்னே சொல்லிட்டு கிடக்கு. ஒரு நேரமாவது சாப்பிட்டீங்களா ஒன்றும் கேட்கறது கிடையாது. ஒரு ஃபோன் கூட பண்ணாது.
ஆனால் காசுல மட்டும் குறியா இருக்கு. தினைக்கு 1000 ரூபா கக்கு செலவுக்கு. என்ன பொம்பளையோ சி. காயத்ரியை பார்க்க பரிதாபமா இருக்கு. என்னையவே நினைச்சிட்டு சரவணன் சரவணன் சுத்திட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சாலும் எனக்கு போதும். இம்மா மண்டையில ஏதோ விழுந்துட்ட. நான் இப்போ எங்க இருக்கேன்? இது என்ன இடம்னு தெரியலையே. பீச்சு. தாம் தகிறத தீம் தகிறத தோம் தகிறத தம் தகிறது திம் தகிறத அதி தோம் துத்தி தோம் சுத்தி தோம் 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 தொடுதோம் தொடுதோம் கடுதோம் கடுதோம்.
ஐ சரவணன் சந்தோஷமா இருக்காரு.
தித்தி தோம் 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 துண்டாக் துண்டாக் ஜிண்டக்க ஜிண்டா மண்டக்கு டும் டும் டண்டடக்கட டுண்டுடுக்கு.
அவரு சந்தோஷமா ஆடட்டும், எங்கிருந்தாலும் வாழ்க. ஏதோ அவர் கூட கொஞ்ச நேரம் நல்லா டான்ஸ் ஆட முடிஞ்சது. அந்த சந்தோஷமே எனக்கு போதும்.
சரி வீட்டுக்கு போவோம்.
ஏல தம்பி, இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வர?
தெரியலக்கா.
ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டுலாம் வரான். பழையபடி மண்டலாயிட்டானோ? தம்பி தம்பி, ஏன்பா ஒரு மாதிரி இருக்க?
ஏக்கா எனக்கு தூக்கம் வருதுக்கா. தூங்கி எந்திரிச்சா சரியாயிரும்.
உன் பொண்டாட்டி ரூம்ல தான் இருக்கா போ.
ராசாத்தி அங்கேயா இருக்கா? எவ்வளோ நாளாச்சு பார்த்து.
பேதி எடுப்பான், பழையபடி மண்டல் ஆயிட்டான் போலயே. இனி ராசாத்தி ராசாத்தின்னு அவன் முந்தானையெல்லாம் பிடிச்சிட்டு தெரியுமா, பார்க்கறதுக்கு கடுப்பாலாம் இருக்கும். சரி, திருப்பி நாளைக்கு ஏதாட்டும் ஒரு பூசணிக்காவோ தேங்காயோ கொண்டு லேசாக அடிச்சு விட்டு சரி பண்ணி விட்டுருவோம் மண்டையை. ஆமாப்பா.
ஆனா உடனே போறேன்.
ஒன்று ஒரேடியாக பொண்டாட்டி பொண்டாட்டிம்மா, இல்லை ஒரேடியாக அவளை கண்ணில் காண விட மாட்டான். இருக்கேன்.
என்ன வாழ்க்கை, பெரிய பங்களால இருந்தும் தரையில தான் படுக்க விடுதாவோ. விதவிதமா சாப்பாடு இருந்து இதை தான் சாப்பிடணுங்காவோ. நினைச்ச நேரம் உறங்க முடியல, நினைச்ச நேரம் இருக்க முடியல, கஷ்டமா இருக்கு. பழையபடி நம்ம வீட்லயே போய் இருந்திருக்கலாம் போல. சரி, தேவலாம வந்து மாட்டிக்கிட்டு சீரழித மாதிரி இருக்குப்பா. இருந்தாலும் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு பலனை அனுபவிச்சு தானே ஆகணும். அதுக்குண்டான பலன் என்னது? சொத்து. இப்ப எப்படினாலும் இந்த ஆளு என் கழுத்துல தொட்டு தாலி கட்டிட்டாரு. அவருக்கு நான் மனைவி. அப்ப எனக்கு சொத்து கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். சொத்துக்காக இந்த குடிமிக்காரி பண்றதெல்லாம் சகிச்சுக்கிட்டு போக வேண்டியதான். வேற என்ன செய்ய, கடுப்பா இருக்கு. இந்த வீட்டுல எத்தனை ரூம் வச்சிருக்காவோ? இந்த ரூம்ல தான் கீழே தான் படுக்கணுமா? இது என்ன நியாயம்? எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா, அங்க இருக்கிறதுக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா என் சொத்து மட்டும் என்கிட்ட வரட்டும், குடுமிக்காரியே குடுமியை ஆஞ்சிட்டு விட்டுருவோம்ல, ரெண்டு குடுமியை அறுத்துருவேன்.
ராசாத்தி ராசாத்தி என்ன கீழே கிடக்க? என்ன ஆச்சு, செத்துட்டியா?
ஏம்மா அடிச்சு கிடிச்சு விட்டுருவோம் போல தெரியுது. ஒரு மாதிரில முழிச்சிட்டு வரேன். ராசையா ராசையா, உங்ககிட்ட பர்மிஷன் கேட்காம தூங்குனது தப்பு தான். உங்க அக்கா சொல்லியிருக்காவோ, இனிமே கேட்டே தூங்குத, லேசா கண்ணை சந்துட்டு.
ராசாத்தி முகம்லாம் ஏன் ரொம்ப குண்டு குண்டுன்னு வீங்கி போயிருக்கு? ஏற்கனவே பூசணிக்காய் மாதிரி தானே இருக்கும்.
ராசையா, நீங்க பழைய ராசையாவா மாறிட்டீங்களோ? எனக்கு புரியப்படலையே. கோவப்படுறதவரா நல்லவரா?
என்ன உளருத? நான் உன்னை ராசாத்தி ராசாத்தின்னு எவ்வளவு பாசமா கூட்டு கல்யாணம் பண்ணியிருக்க. நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? தரையில ஏன் படுக்க? வா கட்டில படு. நம்ம கல்யாணம் ஆயிட்டுல. எனக்கு மறந்தே போயிட்டு தெரியுமா? ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த மாதிரி இருக்கு.
அப்படி போடு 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 கல்ல போடு மெண்டலுக்கு.
இப்படி போடு போடு போடு, இழுத்து போடு பாய் மேல. இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு மறுபடியும். ராசையா, நீங்க திடீர் திடீர்னு மாறுவீங்க. அன்பா இருக்கியோ அடிக்கியோ திட்டதையோ எனக்கு பிடிக்கவே இல்லை. நீங்க இப்படி இருக்கும் போதே சொத்தை என் பேர்ல மாத்திருவீங்களா? அப்பதான் உங்க அக்கா என்ன குடும்பப்படுத்த மாட்டாவோ.
எல்லா சொத்துமே உனக்கு தான். நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்கிடுவோமா?
எம்மா, எனக்கு கையும் உடல காலும் உடல. ரெஜிஸ்டர் ஆனதும் இவனையும் குடுமிக்காரையும் விரட்டிடுவேன். அதுக்குள்ள நீங்க மாறிடுவீங்க.
எப்பவும் ஒரே அன்பு, தூய அன்பு உன் மேல. கீழே படுக்காதவா, கட்டிலுக்கு வா.
ஐயா ராசையா, எனக்கு வெக்கமா இருக்கு, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு என் கூட தான் நீ தூங்குற.
ஏன்னா இப்படி கொண்டு தூக்கி போடுதாரு. எம்மா, எனக்கு ஒரு மாதிரி பயமெல்லாம் இருக்கு. ராசையா, அதுக்கெல்லாம் நல்ல நேரம் பார்க்கணும்னா இங்கேயே உறங்கிருந்தேன்.
ஏய், என்ன உளறிட்டு இருக்கிற ராசாத்தி? நான் உன் புருஷன். நீ இப்படி கீழே தரையில படுக்கிறது எனக்கு வேதனையா இருக்கு. அதனால கட்டிலுக்கு வா.
ராசையா, நீங்க என் பெருசன் தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனா வேண்டாம்.
ராசாத்தி, கேப்பியா மாட்டியா?
ஏம்மா, அந்த கண்ணை அடிச்சு கிடிச்சு விட்டுறக்கூடாதே. சரி, நாளைக்கு ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாத்தையும் வாங்கிடுவோம். ராசையா, கொஞ்சம் நவுண்டு படுங்களேன், ரொம்ப இடிக்கிற மாதிரி இருக்கு.
இங்க கட்டில் முக்காவாசி நீ அடைச்சிட்டியே ராசம்மா. சரி இரு, நான் உண்டு படுக்கேன்.
அதான் சொன்னேன், நான் அந்த குழி இடத்துலயே படுத்துக்கிடுவேன். எனக்கு அங்கதான் நல்லா இருக்கு, அந்த குழி இடத்துல.
கூலியும் வேண்டாம் களியும் வேண்டாம், பேசாம கடை.
வரப்போகுதே ஓ ஓ சொத்து பத்திரம் தரப்போகுதே ஓ ஓ சந்தோஷம்.
என்ன ராசத்தி ஒரே பாட்டா இருக்கு?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, சும்மாதான்.
சரி சரி, உறங்கு.
சரி ராசையா.
மது என்கிட்ட பேசவே மாட்டுக்கா. சந்தோஷமா இருந்த எங்க வாழ்க்கையில ஓட்ட சட்டி விளையாடிட்டு நானாவது கொஞ்சம் கோவப்படாம இருந்திருக்கணும். அம்மா அந்த கேடி வேலையை பார்த்துருக்கு, நல்லா அடி வாங்கட்டும்னு விட்டுருக்கணும். இப்போ இப்படி நாங்கள் பிரிஞ்சிட்டோமே. கிறுக்கு மாதிரி இருந்த என் வாழ்க்கையில மதுதான் எனக்கு வந்து ஒளி வீசி வச்சா. அவளே வேதனைப்படுத்திட்டேன். சரி, மது என்னச்சு தான் போய் பார்த்துட்டு வருவோம். மது ரூம் திறந்து தான் கிடக்கு, போய் பேச்சு கொடுப்போம்.
தூக்கமே வரமாட்டேக்கு. யாரு?
மது, நான் தான்.
நைட் எதுக்கு ரூமுக்கு வரீங்க?
லூசு, நான் அவனோட புருஷன்.
பெருசனா இருந்தாலும் இப்படிதான் வருவீங்களா உள்ள?
ஏன் மது இவ்வளோ கோவப்படுற? சாரி, என்ன மன்னிச்சிரு.
சும்மா கிட்ட கிட்ட வந்துட்டு இருக்காதீங்க. போறீங்களா இல்லையா?
சாரி மது.
கையை தொடாதீங்க. நீங்க தொட்டீங்கன்னா கம்பளி பூச்சி ஊறுத மாதிரி இருக்கு.
ஆமா, இவ பெரிய மௌனராக ராவதி. நான் என்ன பண்ணேன்னு என்கிட்ட பேசுவ?
எதுவுமே பண்ணாம இருந்தாலே போதும். எனக்கு கோபம் சரியானதும் நானே வந்து பேசுறேன். அது வரைக்கும் நான் தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதீங்க.
இந்த நைட் ட்ரெஸ்ல நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? ரொம்ப ஒரு அழகான பாட்டி மாதிரி இருக்க.
வெளியே போங்க.
ஐயோ, பாட்டி அது இதுன்னு சொல்லி ரொம்ப வெறுப்பேத்திட்டோமோ? இல்ல, பாட்டி மாதிரிலாம் இல்லை, எங்க பெரியம்மா மாதிரி தான் இருக்க.
தயவு செஞ்சு போறீங்களா? பொண்டாட்டியை சமாதானப்படுத்துற லட்சணத்தை பாரு. ஏதாவது நடிகை பேரை சொல்லுவாங்க, இல்லைன்னா நாலு கவிதையை அளந்து விடுவாங்க. பாட்டி பெரியம்மாங்காரு, ஆளும் மண்டையும் பாரு. சி, தூக்கமே போச்சு. போய் மூஞ்ச கழுவிட்டு வந்து படுக்கணும்.
சுந்தரி, சுந்தரி.
என்னது சுந்தரி சுந்தரிங்க கிழவன்? என்னன்னு விட்டு கேட்போம்.
இளநி எடுத்துக்கட்டி, ஒரு 10 இளநி எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போ. இளநி குடி, நல்ல பள பளன்னு ஆகும் மூஞ்சிலாம். ஏற்கனவே நீ பள பளன்னு தானே இருக்க. கொண்டு போ, உன் கூட்டாளிகளுக்கெல்லாம் கொடு. தினமும் 10 10 எடுத்துட்டு போ. ஆ, கிளவிய நான் பார்த்துக்கிறேன்.
கேளட்டு குரங்க, தியானமா இளநி குறையுது குறைன்னு பார்த்தா ஊருக்கு தானே விடுதீரோ? ஜொல்லா ஈரி உன்னை மிதிச்சு தழுவேன்.
அம்மா.
இளநி பூரா இப்படிதான் போயிட்டு இருக்கு போல. ஆளு மண்டையும் பாரு.